நபித்தோழர்கள் அவர்களுடைய கருத்தை சொல்லி இருக்கிற பொழுது அதையும் நாம மார்க்கமா ஏற்கணும் என்று இன்றைக்கு நாங்களும் தௌஹீதத்தை பிரச்சாரம் பண்றோம்னு சொல்லக்கூடியவங்க சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு கருத்தை சொல்றாங்களா இல்லையா? சஹாபாக்களுக்கு அடுத்த தலைமுறையாக இருக்கக்கூடிய தாபியின்கள், தபஅ தாபியின்கள், முன் சென்ற இமாம்கள் அவங்களுடைய கூற்றை நம்ம மார்க்கமாக எடுக்கணும். நாம எதையுமே சிந்திக்க கூடாது, நாம குர்ஆனை எதையுமே விளங்க முடியாது. எல்லாருமே அந்த நபித்தோழர்களும் முன் சென்ற அறிஞர்களும் எப்படி குர்ஆனை நமக்கு விளக்குனாங்களோ அப்படித்தான் விளக்க வேண்டும் என்கிற ஒரு கருத்து இன்றைக்கு மக்களுக்கு மத்தியில கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறார்களே, அதைத்தான் நாங்க நவீன சலஃபிகள் என்று அவர்கள் தங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப நீங்க உன்னை யோசிக்கணும். அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்க்கையவே நாம் இரண்டாக பிரித்து பார்க்கிற பொழுது நபி தோழர்களுக்கு வஹி வரலையே, தாபியின்களுக்கு வஹி இறங்கலையே, தபஅ தாபியின்களுக்கு வஹி இறங்கலையே, முன் சென்ற இமாம்களுக்கு வஹி வரலையே. அப்ப அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் எப்படி மார்க்கம் எடுத்துக்க முடியும்? இந்த ஒரு தெளிவு இல்லாததுனால தான் கடந்த காலத்துல மதுஹபுகள் எல்லாம் தோன்றியது.
الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان.
பல்வேறு விஷயங்கள் நமக்கு மத்தியில எடுத்து சொன்னாங்களே. இப்படி இன்னைக்குள்ள இந்த அமர்வை நீங்க ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை நீங்க சரியான முறையில கவனிச்சிருந்தாலேயே நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பல்வேறு விஷயங்களை இங்கே நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அதை நாம் கடைசி வரை கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் இங்கே குழுமி இருக்கக்கூடிய பெற்றோர்கள் நம் ஒவ்வொருவருடைய இலக்காக இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் நாமளும் அதை அப்படியே தொடர்ச்சியா பின்பற்றலாமா? இன்ஷா அல்லாஹ். அடுத்து இதுல உங்களுக்கு சொல்ல வேண்டிய இன்னொரு மிக முக்கியமான ஒரு தகவல், அதுதான் அதிக நேரம் பேசுறதுக்கு தலைப்பா தந்தாங்க, அது உங்களுக்கு நான் ஷார்ட்டா சொல்றேன். இப்படி நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான பல்வேறு அம்சங்கள் சொல்லப்பட்டதை போல இன்னொரு மிக முக்கியமான அடிப்படையும் நமக்கு நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவை. என்ன அடிப்படை? இன்றைக்கு நாம் ஒரு விஷயத்தை இது மார்க்கம் அல்லது மார்க்கம் இல்ல அப்படின்னு முடிவெடுக்கிறதா இருந்தா எதை வச்சு நாம முடிவெடுக்கணும்? இஸ்லாமிய மார்க்கம் அதற்கு சில விஷயங்களை நமக்கு சொல்லி கொடுக்குது. இன்னைக்கு இது அல்லாஹ் சொல்லி இருக்கிறான்னு நாம ஒரு விஷயத்தை இஸ்லாமிய சட்டம்னு நினைக்கிறோம்னு வைங்க, அதை நம்மளுடைய வாழ்க்கையில கடைபிடிக்கிறோம்னு வைங்க. எந்த அடிப்படையில நாம ஒரு விஷயத்தை கடைபிடிக்க வேண்டும் என்றால் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி இருந்தால் அதை நாம கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். நமக்கு தூதராக அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு தகவலை சொல்லி இருந்தாங்கன்னா அதையும் நாம கடைபிடிக்கணும். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இத்தபிஉ மா உன்சில இலைக்கும் மிர் ரப்பிக்கும், உங்கள் இறைவனிடமிருந்து எது உங்களுக்காக அருளப்பட்ட செய்திகளா இருக்குதோ அதை நீங்கள் பின்பற்ற வேண்டும். வலா தத்தபிஉ மின் தூனிஹி அவ்லியா, அதை விட்டு விட்டு வேறு யாரையுமே நீங்கள் பொறுப்பாளர்களாக ஆக்கி பின்பற்றாதீர்கள். கலீலம் மா ததக்கரூன்.
நீங்கள் குறைவாகவே படிப்பினை பெறுகிறீர்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். அப்ப இந்த வசனம் நமக்கு சொல்லக்கூடிய முக்கியமான கருத்து என்ன? நாம் இந்த உலகத்துல உன்னை ஏற்று நடக்கணும், உன்னை பின்பற்றி நடக்கணும்னா அதற்குரிய அளவுகோலாக அல்லாஹ் சொன்னது, நான் எதை உங்களுக்கு அறிவித்தேனோ என்னுடைய தகவலை நீங்கள் பின்பற்றி நடந்தால் அதுவே போதுமானது. அதை விட்டுவிட்டு அடுத்த நபர்களை, அது யாராக கூட இருக்கலாம், இந்த மார்க்கத்திற்காக நிறைய தியாகம் செய்தவர்களாக கூட இருக்கலாம். ஒருவர் மார்க்கத்திற்காக நிறைய தியாகம் செய்கிறார் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் அவர் மறுமை நாளிலே அல்லாஹ்விடத்தில் அதற்கான கூலியை பெறுவார். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா அல்லாஹ் நமக்கு என்ன சொல்லலைன்னா, என்னுடைய கருத்தை தாண்டி வேற மற்ற மனிதர்களுடைய கருத்தை நீங்கள் மார்க்கமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் அப்படிங்கிற ஒரு தகவலை அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையிலே அழகாக சொல்லி காட்டுகிறார். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தான் வாழக்கூடிய காலகட்டத்துல ஒரு அழகா இந்த மனித சமுதாயத்திற்கு விளக்கி சொன்னாங்க. மக்காவில இருந்து மதீனாவுக்கு ரசூலுல்லாஹி ஹிஜ்ரத் பண்ணி போயிட்டாங்க. ஹிஜ்ரத் பண்ணி போனா அந்த மதீனாவுல உள்ள மக்கள் பேரிச்ச மரத்தை விவசாயம் செய்யறது தான் அவங்களுடைய முக்கியமான தொழிலா இருந்துச்சு. ரசூலுல்லாஹி மக்காவுல இருக்கிற வரை அந்த பேரிச்ச மரத்தினுடைய விவசாயம் எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் செய்தது கிடையாது. மக்காவாசிகள் அந்த விவசாயத்தை செய்தது கிடையாது. மக்காவாசிகளுடைய பிரதான தொழிலாகவே வியாபாரம் செய்யறது தான் இருந்துச்சு, பிசினஸ் பண்றது தான் இருந்துச்சு. ரசூலுல்லாஹி மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போறாங்க. அங்கு உள்ள அந்த விவசாயிகள் அந்த விவசாயம் செய்கிற பொழுது பேரிச்ச மரத்துல அந்த விவசாயம் செய்கிற பொழுது ஆண் மரத்தினுடைய பாலையை பெண் மரத்தினுடைய பாலையில கட்டி அவங்க அதன் மூலமாக நிறைய என்ன செய்யறாங்க, மகரந்த சேர்க்கையின் மூலமாக மகசூல் பண்ணி கொண்டு நிறைய அவங்க வந்து பேரிச்ச பழத்தை அறுவடை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது ரசூலுல்லாஹி அவங்களுக்கு ஒரு புது வித்தியாசமா இருக்குது. ஏன்னா பேரிச்ச மரத்தை பொறுத்தவரையில அது ஆண் மரம் பெண் மரம்னு இருக்குது. அதுல ஆண் மரத்துல எந்த காயும் வராது, பேரிச்ச கனிகள் ஆண் மரத்துல வராது. அப்ப பெண் மரத்துல அது காய் காய்க்க வேண்டும் என்று சொன்னால் அதுல ஆண் மரத்தினுடைய பாலையை எடுத்து என்ன செய்வாங்க, அந்த பெண் மரத்துல கெட்டி வைத்து இப்படி விவசாயம் பண்ற முறை இருக்குது. ரசூலுல்லாஹி அவங்களுக்கு அது வித்தியாசமா தெரிஞ்ச உடனே அந்த மதீனாவில் உள்ள சஹாபாக்கள் சொல்றாங்க, இனிமே நீங்க அதை செய்யாதீங்க, எதுக்கு நீங்க அந்த மாதிரி விவசாயம் பண்றீங்க, அந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிடுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன உடனேயே அந்த நபித்தோழர்களும் அதை அப்படியே ஏற்று நடக்கிறாங்க. ஆனால் அறுவடை காலம் வரும் பொழுது அவங்களுக்கு மகசூல் ரொம்ப குறைவா கிடைக்குது. இப்படி மகசூல் குறைவா கிடைச்ச உடனே ரசூலுல்லாஹி அவங்க அந்த தோழர்கள்ட்ட கேட்கிறாங்க, உங்க மரங்களுக்கு என்ன ஆச்சு? கடந்த முறையெல்லாம் நிறைய பேரிச்ச மரங்களை பழங்களை நீங்க அறுவடை செஞ்சீங்க, ஆனா இந்த வட்ட அறுவடை குறைந்திருக்கிறதே, அதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது அப்பதான் சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி அவங்கள்ட்ட உணர்த்துறாங்க, நீங்க தான் அல்லாஹ்வின் தூதரை சொன்னீங்க, நாங்க ஆண் மரத்தினுடைய பாலையை இந்த பெண் மரத்தினுடைய பாலையோடு வைத்து இணைத்து நாங்கள் அந்த விவசாயம் செய்கிற பொழுது அதை செய்ய வேண்டாம்னு நீங்க தானே சொன்னீங்க, நீங்க சொன்னதை நாங்க கேட்டோம், எங்களுக்கு இப்படி மகசூல் குறைஞ்சிருச்சுன்னு சொல்லும் பொழுது அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையவே இரண்டாக பிரித்து சொல்லிவிடுகிறார்கள். இதா அமர்த்துக்கும் பி தீனிக்கும், நான் உங்களுக்கு மார்க்க விவகாரமாக ஏதேனும் ஒரு விஷயத்தை சொன்னேன் என்று சொன்னால், ஏன்னா மார்க்கம் நமக்கு யார் மூலமா தான் வரும்? ரசூலுல்லாஹி அவங்க மூலமா தான் நமக்கு வரும். அல்லாஹ் குர்ஆனை யார் மூலமா நமக்கு கொண்டு வந்து சேர்த்தான்? ரசூலுல்லாஹி அவங்க மூலமா தான் கொண்டு வந்து சேர்த்தான். அப்ப எல்லா மார்க்க விவகாரங்களும் அல்லாஹ்வின் தூதர் மூலமாக நமக்கு வரும் பொழுதே ரசூலுல்லாஹி சொல்லிடுறாங்க, நான் மார்க்க விஷயமாக ஒன்றை உங்களுக்கு கட்டளையிட்டால் நீங்கள் அதை கண்டிப்பாக ஏற்று நடக்க வேண்டும். ஏன்னா பலன் அகிதிப அலல்லா, நான் அல்லாஹ் மேல பொய் சொல்ல மாட்டேன். இறைவன் சொன்னதாக அல்லாஹ் சொல்லாத விஷயத்தை எல்லாம் நான் சொல்லிட மாட்டேன். நான் மார்க்கம்னு சொல்லிட்டா என்னுடைய வாழ்க்கையை கண்டிப்பா கேட்டுருங்க. அதே நான் மார்க்கமாக இல்லாமல் பி துன்யாக்கும் உங்களுடைய உலக காரியங்கள்ல ஒரு கருத்தை ஒரு ஆலோசனையை சொன்னால் அதை கண்டிப்பாக ஏற்று நடக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. நீங்க விரும்பினால் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் விரும்பினால் அதை ஏற்காமல் கூட இருந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹுவின் தூதர், இறைவனோடு வகையில் தொடர்பு இருக்கக்கூடிய அல்லாஹுவின் தூதரே தன்னுடைய வாழ்க்கையில நான் எதை மார்க்கம் என்று சொன்னேனோ என்னுடைய அந்த செய்திகளை கண்டிப்பாக கேட்கணும். நான் எதை மார்க்கம் என்று உங்களுக்கு வழிகாட்டவில்லையோ அதை கேட்பதும் கேட்காமல் இருப்பதும் உங்களுடைய விருப்பம். நீங்கள் அதை கேட்காமல் இருந்தால் நீங்க குற்றவாளி ஆக மாட்டீங்க என்று தன்னுடைய வாழ்க்கையவே அல்லாஹ்வுடைய தூதர் இரண்டாக பிரிக்கிறாங்கன்னா, அப்ப இதுவெல்லாம் நமக்கு எதை சொல்லுகிறது? மார்க்கம் என்று சொன்னால் இறைவன் புறத்திலிருந்து வந்த வகை செய்தி மட்டும்தான் மார்க்கம். ஆனா இன்னைக்கு சமுதாயத்துல பாருங்க, அந்த குர்ஆனை விட்டுவிட்டு ஹதீசுகளை விட்டுவிட்டு எதையெல்லாம் மார்க்கம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நபித்தோழர்கள் நம்மை விட உயர்ந்தவர்கள், மாற்று கருத்து இல்லை. அந்த நபித்தோழர்கள் ஒரு விஷயத்தை சொல்லுகிறார்கள். ரசூலுல்லாஹி சொன்னதா சொன்னாங்கன்னு வைங்க, அதுதான் நபிமொழி. இன்னைக்கு எல்லா ஹதீஸையும் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா எதை நம்ம ஹதீஸில் பின்பற்றுகிறோமோ அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதாக செய்ததாக சகாபாக்கள் சொல்றாங்கன்னு வைங்க, அதை நாம கேட்போம், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் இன்றைக்கு சில நபித்தோழர்கள் சில செய்திகளை தகவலை சொல்லுகிறார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதாக அதுல வரவில்லை, அல்லாஹுவின் தூதர் செய்ததாக அதுல வரல. இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதாக செய்ததாக ஒரு கருத்து நம்மள்ட்ட வராமல் இருக்கிற பொழுது, நபி தோழர்கள் அவர்களுடைய கருத்தை சொல்லி இருக்கிற பொழுது அதையும் நாம மார்க்கமா ஏற்கணும் என்று இன்றைக்கு நாங்களும் தௌஹீதத்தை பிரச்சாரம் பண்றோம்னு சொல்லக்கூடியவங்க சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு கருத்தை சொல்றாங்களா இல்லையா? சஹாபாக்களுக்கு அடுத்த தலைமுறையாக இருக்கக்கூடிய தாபியின்கள், தபஅ தாபியின்கள், முன் சென்ற இமாம்கள் அவங்களுடைய கூற்றை நம்ம மார்க்கமாக எடுக்கணும். நாம எதையுமே சிந்திக்க கூடாது, நாம குர்ஆனை எதையுமே விளங்க முடியாது. எல்லாருமே அந்த நபித்தோழர்களும் முன் சென்ற அறிஞர்களும் எப்படி குர்ஆனை நமக்கு விளக்குனாங்களோ அப்படித்தான் விளக்க வேண்டும் என்கிற ஒரு கருத்து இன்றைக்கு மக்களுக்கு மத்தியில கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறார்களே, அதைத்தான் நாங்க நவீன சலஃபிகள் என்று அவர்கள் தங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப நீங்க உன்னை யோசிக்கணும், அல்லாஹுவின் தூதரே தன்னுடைய வாழ்க்கையில நான் மார்க்கம் என்று சொன்னால் அதை கண்டிப்பாக ஏற்கணும். உலக விஷயமாக நான் ஒரு கருத்தை உங்கள்கிட்ட சொன்னோம்னா, அதாவது வகி இல்லாமல் நான் உங்கள்கிட்ட ஒரு கருத்தை சொன்னோம்னா அதை நீங்கள் ஏற்று நடக்க வேண்டிய தேவையில்லைன்னு ரசூலுல்லாஹி அவங்களே நமக்கு வழிகாட்டி இருக்கும் பொழுது, அப்ப அல்லாஹுவின் தூதருடைய வாழ்க்கையவே நாம் இரண்டாக பிரித்து பார்க்கிற பொழுது நபி தோழர்களுக்கு வஹி வரலையே, தாபியின்களுக்கு வஹி இறங்கலையே, தபஅ தாபியின்களுக்கு வஹி இறங்கலையே, முன் சென்ற இமாம்களுக்கு வஹி வரலையே, அப்ப அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் எப்படி மார்க்கமே எடுத்துக்க முடியும்? இந்த ஒரு தெளிவு இல்லாததுனால தான் கடந்த காலத்துல மதுஹபுகள் எல்லாம் தோன்றியது. சாஃபி மதுஹப்னு வந்துச்சே, ஹனபி மதுஹப்னு வந்துச்சு. எப்படி வந்துச்சு? ஷாஃபி இமாம் என்ன சொன்னாரோ அதைத்தான் நம்ம கேட்கணும். நமக்கு இந்த மார்க்கம் விளங்காது, நாம குர்ஆனை சிந்திக்க முடியாது, ஹதீஸை சிந்திக்க முடியாது. ஷாஃபி இமாம் என்ன சொன்னாரோ அதை அப்படியே கேட்டாகணும், ஹனஃபி இமாம் என்ன சொன்னாரோ அதை அப்படியே கேட்டாகணும் என்று கடந்த காலத்துல மதுஹபுகள் தோன்றியதற்கு இதுதான் ஒரு அடிப்படையாக இருந்தது. இந்த அடிப்படையை கூட இன்றைக்கு சிலர்கள் புரியாம நாங்க மதுஹபுகளை எதிர்க்கிறோம்னு பேசுறாங்க. ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையில பார்த்தோம்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லாத பல தகவல்களை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யாத பல தகவல்களை இது சஹாபாக்கள் செய்தார்கள், தாபீன்கள் செய்தார்கள், தபஅ தாபீன்கள் செய்தார்கள், அல்லது முன் சென்ற அறிஞர்கள் இப்படித்தான் சட்டம் சொல்லி இருக்கிறார்கள் என்று அதை அப்படியே மார்க்கமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது. அதிலிருந்து நாம விடுபட்டு எப்படி அல்லாஹு தஆலா உங்களுக்கு நான் அருளிய செய்தியை பின்பற்றுங்கள், அதை விடுத்து வேற யாரையுமே பொறுப்பாளர்களாக ஆக்கி பின்பற்றாதீர்கள் என்று அல்லாஹ் சொன்னானோ அந்த வசனங்களை மனதில் பதிவு. இதுதான் உங்களுக்கு இப்ப சொல்லக்கூடிய அறிவுரை. நாம நம்மளுடைய வாழ்க்கையில கடைசி காலகட்டம் வரை மார்க்கம் என்று ஒரு தகவலாக எடுப்பதாக இருந்தால் அல்லாஹ் குர்ஆனில சொன்னதை மட்டும் நீங்கள் எடுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்களோ அதை மட்டும் நாம நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடித்தால் அதுவே நம்முடைய வாழ்க்கையை மறுமை நாளில் சொர்க்கம் கொண்டு செல்வதற்கு போதுமானதாக இருக்கும். நேரத்தினுடைய அருமையை கருத்தில் கொண்டு இந்த இது போன்ற சட்ட திட்டங்கள்ல கூடுதல் கவனம் எடுத்து கடைசி வரை சரியாக வாழ்ந்து சரியாக மரணிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக என கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.